வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுத்துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க தேர்தல் ஆணையகம் முன்வைத்த குற்றச்சாட்டு. ராஜினாமா செய்வதாக அறிவித்துவிட்டு சஜித்துடன் இணைந்த ஆளுநர். வாக்களிப்புக்கான விடுமுறை தொடர்பில் விசேட அறிவித்தல். உண்மையான வில்லன் யார்? வெளிப்படுத்திய நாமல் ராஜபக்ஷ. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் கட்சிகள் இணைந்து உருவாக்கிய முன்னணி. நாளைய தினமும் வாக்களிக்கலாம்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்வன விரிவான செய்திகள். பொதுத்துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் தெளிவான யுக்தி என்று தேர்தல்கள் ஆணையகம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, நாடு ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகி வரும் இந்த தருணத்தில் அரசாங்கம் இவ்வாறான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கம் இவ்வறிவிப்பை ஏற்கனவே ஏன் தாமதப்படுத்தியது என்றும் கேள்வி எழுப்பிய அவர், தேர்தலை குறிவைத்து இந்த தாமதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். ஊவா மாகாண ஆளுநர் AJM Muzammil ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக முசமில் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசு கட்சியும் கூட்டிணைந்தே மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்படுவதற்கு முட்டுக்கட்டை போட்டதாக குற்றம் சாட்டிய பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ சஜித்தை ஆதரிக்கும் தீர்மானத்தினால் அக்கட்சி பிளவடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மாகாண சபைகளுக்கான தேர்தல் சட்டத்தில் திருத்த சட்ட மூலத்தை விவாதமின்றி நிறைவேற்றுவதற்கு பொன்னான வாய்ப்பு காணப்பட்ட போதும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசு கட்சியும் தங்களின் சொந்த அரசியல் காரணங்களுக்காக அதனை தவறவிட்டுள்ளன என அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் கட்சிகள் இணைந்து உருவாக்கிய பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் பத்தரமுல்லை வாட்டர் ஹெஜ் ஹோட்டலில் இந்த நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. இந்த கூட்டணியின் சின்னம் கிண்ணம் என அறிவிக்கப்பட்டு பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கூட்டணிக்கு அமைச்சர் ரமேஷ் பத்திரன செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு தேர்தலின் போது விடுமுறை வழங்குவது தொடர்பான அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அனைத்து ஊழியர்களுக்கும் ஊதிய இழப்பு அல்லது தனிப்பட்ட விடுப்பு இல்லாமல் வாக்களிக்க ஏதுவாக விடுமுறை அமல்படுத்தப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி பணியிடத்தில் இருந்து வாக்குச்சாவடிக்கு 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவான தூரம் இருந்தால் ஒரு ஊழியருக்கு அரை நாள் விடுமுறையும், 40 தொடக்கம் 100 கிலோமீட்டர் தூரம் இருந்தால் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமாருக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர சமூக வலைத்தளங்களூடாக அவதூறான மற்றும் பொய்யான தகவல்களை வெளியிடுவதை தடுக்குமாறு கொழும்பு பிரதான மாவட்ட நீதிபதி சந்துன் விதான பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவிற்கு வியாழக்கிழமை தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். தயாசிறி ஜெயசேகரவை பிரதிவாதியாக குறிப்பிட்டு வேலுகுமார் MP தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னரே இந்த தடை உத்தரவை நீதிபதி பிறப்பித்துள்ளார். அக்குரஸ்ஸவில் ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தயாசிறி ஜெயசேகர தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொலிஸ் ஊடக பேச்சாளர் பிரதி பொலிஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அக்காலப்பகுதியில் 4 வாகனங்களையும் போலீசார் பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றும் இடம்பெற்றுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு நேற்று ஆரம்பிக்கப்பட்டதுடன் மாவட்ட செயலக அலுவலக அதிகாரிகள், தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலக அதிகாரிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இன்றும் நாளையும் முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் ஏனைய அனைத்து அரச நிறுவனங்களின் ஊழியர்களும் தபால் மூல வாக்குகளை அளிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் நேற்று வாக்களிக்க முடியாத போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாளை தபால் மூலம் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 75 வருடங்களாக ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் எடுத்த தவறான தீர்மானங்களினால் நாடு நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தருணத்தில் தொலைநோக்கு பார்வையும் முதிர்ந்த அரசியல் புரிதலும் கொண்ட தலைமைக்கு வாக்களிக்கும் பொறுப்பு மக்கள் சார்பாகவே உள்ளது என்று நிதி இராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பெரிய நீலாவணையில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது வலையில் எதிர்பாராத விதமாக சிவலிங்கம் ஒன்று சிக்கியுள்ள சம்பவம் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. கிடைக்கப்பட்ட சிவலிங்கம் மீனவர்களால் அதே பகுதியில் பொருத்தமான மரத்தடியில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அது தற்போது மக்களால் வழிபடப்பட்டு வருவதாகவும் தெரியவந்துள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
பொதுத்துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க தேர்தல் ஆணையகம் முன்வைத்த குற்றச்சாட்டு. ராஜினாமா செய்வதாக அறிவித்துவிட்டு சஜித்துடன் இணைந்த ஆளுநர். வாக்களிப்புக்கான விடுமுறை தொடர்பில் விசேட அறிவித்தல். உண்மையான வில்லன் யார்? வெளிப்படுத்திய நாமல் ராஜபக்ஷ. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் கட்சிகள் இணைந்து உருவாக்கிய முன்னணி. நாளைய தினமும் வாக்களிக்கலாம்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. எமது அடுத்த செய்தியினை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.